Preview. Preview.
குறிப்பிடுறதை மறந்துட்டேன். விழுப்புரத்துல 3 பேர் வந்திருக்காங்க. அப்படி 3 எல்லா இடத்துலையும் அப்படின்ட்டு நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த இன்விடேஷனை போட்டோம். அதே மாதிரி வாட்ஸ்அப்ல
பொறுத்தவரையில மதுரையில வஉசி வழக்கறிஞர் பேரவை இருக்கின்ற பல வழக்கறிஞர்களை நான் ஏற்கனவே இதே இடத்துல ஒரு
சென்னை முதலியார் சங்கத்தின் பெண் தான் அனைத்து முதலியார் வெள்ளாளர் சங்கத்தின் பேரவையின் பெண் மாநில தலைவர் அவங்க.
ஆமா, ஓகே ஓகே, வரேங்க.
சென்னை முதலியார் சங்கத்தின் பெண் தலைவர், அலையன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷனலுடைய கவர்னர் திருமதி தேவகி அவர்களும் வழக்கறிஞர் செல்வரசி அவர்களும் இணைந்து ஒரு கல்விக்கான தொண்டினை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொருளாளராக தேர்வு பெற்றுள்ளார். அவர் 5000 ரூபாயை இந்த அரங்கத்துல எல்லோரும் முன்பாகவும் வழங்குகிறார். இந்த அரங்கத்திற்காக, இந்த அமர்வுக்காக கல்விக்கு கொடை கொடுப்பது என்பது மிக மிக முக்கியமானது.
நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு ஜெகதீசன் அவர்கள் ஐயா அவர்களுக்கும் நீதியரசர் திரு எஸ் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கும் முதல்ல நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்குவோம். எங்களை நாங்கள் அழைப்பு கொடுத்து இவ்வளோ பேர் வந்ததுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. உண்மையிலேயே இந்த அமைப்புக்கான காரணம் எதற்காக LAW LUMINARY BRIGADES உருவாக்கப்பட்டது என்பதை ஒரு சின்ன விஷயத்தை நாங்கள் சொல்லி முடிச்சிடுறேங்க.
முதல் முதல்ல நானும் அஸ்வின் சாரும் இதை பற்றி நாங்கள் டிஸ்கஷன் பண்ணோம். என்னன்னா வந்து எல்லா சமுதாயத்துக்குமே வந்து ஒரு அமைப்பு இருக்கு, ஏன் நம்ம சமுதாயத்துக்கு இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதில் பல டிஸ்கஷன் பண்ணும்போது நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். தினமும் ஒரு மணி நேரம் பேசுவோம். அப்போ பேசும்போது ஒரு ஐடியா கிடைச்சது, சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு. அப்போ தான் வினோத் சார், அதுக்கப்புறமா வந்து திரு கணேசன், திரு செல்வமுருகன், அதுக்கப்புறம் இது இவங்கெல்லாம் எங்களோட தொடர்பில் கொண்டாங்க. இப்போ பேசும்போது ஒரு விஷயங்கள் சொன்னோம், எப்படி இதை கொண்டு போகிறது, இந்த கொஸ்டின் தான் எல்லாருக்குமே இருந்தது. பல அமைப்புகள், பெரிய பெரிய அமைப்புகள் இங்கே இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் மீறி நம்ம எப்படி செய்ய முடியும், அடுத்த கொஸ்டினும் இங்கே நடைபெறப்பட்டது. இதுக்காகலாம் விடைகள் எப்படி கிடைச்சது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து மூவ் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணும்போது முதல்ல 5 பேர் தான் மீட்டிங் போட்டோம். தென் அதுக்கப்புறமா சக்ஸஸ் ஆயிடுச்சு. இது 20வது கூட்டம், இது மாநாடாக நடைபெறுது. அதுக்கு எல்லாருக்குமே வந்து இதுல இந்த அமைப்புக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஜாதி வெறி கிடையாது. நம்ம யாருக்குமே, எனக்கு தெரிஞ்ச முதலியாசை பொறுத்த வரைக்கும் சரி, பிள்ளை மாசை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம எல்லாமே அந்த உணர்வு மட்டும் இருக்குதான் இருக்கிறோம் அப்படிதான் உண்மையான ஒரு விஷயம். மற்ற சமுதாயத்தை பத்தி நம்ம பேச விருப்பப்படலை. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் ஒற்றுமையாகவே இருக்கிறாங்க, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இன்னைக்கு இந்த ஒற்றுமையை வந்து நிலைநாட்டுறதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த அமைப்பை வந்து நம்ம உருவாக்கணும். குறிப்பா ஏன் வழக்கறிஞருக்கான அந்த அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா வந்து அடிக்கடி சொல்லுவார் WP Palani sir சொல்லுவார், சார் அட்வொகேட்ஸ் விங் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். நான் கேட்டேன், அதுக்கப்புறம் எப்படிங்க அதை பண்ண முடியும் அந்த மாதிரி அப்படின்னு. சரி, அதனாலதான் நம்ம வந்து இந்த டீமையே உருவாக்கணும். இதோடைய நோக்கம் என்ன, ஃபர்ஸ்டான ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நாம வந்து ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு, இது மூணை நோக்கி தான் நம்மளுடைய பயணமே போயிட்டு இருக்கு.